தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விடிய விடிய திமுகவினர் செய்த காரியத்தை பாருங்க. விடிய விடிய திமுகவினர் செய்த காரியத்தை பாருங்க என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். இன்றைய தினம் வாக்குப்பதிவு ஆரம்பமாக உள்ளது. காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு ஆரம்பமாக உள்ளது. நேற்றைக்கு முன்தினமே பிரச்சாரம் முடிந்துவிட்டது. ஆனால் கடந்த ரெண்டு நாட்களாக அரசியல் கட்சிகள் திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி ஆகியவை ஒரு பக்கம் வாக்காளர் பட்டியலை கையில் வைத்து கொண்டு வீடு வீடாக வாக்காளர்களை சரிபார்க்கும் பணியை துவங்கியது. அந்தந்த கிளைக்கழக பொறுப்பாளர்களிடம் அவை ஒப்படைக்கப்பட்டன. கடந்த பதினைந்து ஆண்டுகளாகவே வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்யப்பட்டு வருகிறது. வாக்குக்கு இரண்டாயிரம் ரூபாய், ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய் என்று பணப்பட்டுவாடா செய்யப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் விடிய விடிய திமுகவினர் பணப்பட்டுவாடாவில் ஈடுபட்டனர். கிளைக்கழக பொறுப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள், கிளையை சார்ந்தவர்கள் அந்தந்த பகுதியில் உள்ள முகவரியில் உள்ள வாக்காளர்களை பற்றி நன்கு தெரியும். இவர்கள் திமுகவை சார்ந்தவர்கள், இவர்கள் அதிமுக ஓட்டு போடுவார்கள், இவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்பார்கள், இவர்கள் பாஜகவுக்கு வாக்களிப்பார்கள், இவர்கள் நடுநிலையாளர்கள் என்று அவர்கள் நன்கு அறிந்து வைத்திருப்பார்கள். ஆகவே திமுகவுக்கு வாக்களிப்பவர்களுக்கும் நடுநிலையாளர்களுக்கும் அவர்களுடைய பெயர் பட்டியலை தயாரித்து கொண்டு இரவு பன்னிரண்டு மணிக்கு மேல் தங்களுடைய பணியை ஆரம்பித்துள்ளனர். ஒவ்வொரு கவரிலும் இரண்டாயிரம் ரூபாய் என்று கவரில் ரூபாய் வைத்துக்கொண்டு அந்தந்த வீடுகளுக்கு சென்று கதவிடு கதவுக்கு கீழே இடுக்குகளில் ரூபாயை தள்ளிவிட்டு உதயசூரியன் சின்னத்தை அந்த பேப்பரையும் உள்ளே வைத்துவிட்டு சென்றுள்ளனர். சென்றுவிட்டு செல்லும் பொழுது காலிங் பெல்லை அமுத்திவிட்டு சென்றுள்ளனர். மேலும் ஒரு சில வீடுகள் வீடுகளில் கதவை தட்டி தைரியமாகவே இரண்டாயிரம் ரூபாயை விநியோகித்துள்ளனர். ஒரு வாக்குக்கு இரண்டாயிரம் ரூபாய். காம்பவுண்டு சுவர் உள்ள வீடுகளில் காலிங் பெல்லை அமுக்கி அவர்களை வரவழைத்து கொடுத்துள்ளனர். காம்பவுண்டு சுவர் இல்லாத வீடுகளில் கதவீடுகளுக்கு கீழே கவரை உள்ளே தள்ளிவிட்டு காலிங் பெல்லை அமுத்திவிட்டு சென்றுள்ளனர். மேலும் இந்த பணியானது விடிய விடிய ஐந்து மணி வரை இந்த பணி நடைபெற்றுள்ளது. திமுகவினர் இரவோடு இரவாக விடிய விடிய ஒவ்வொரு வீட்டுக்கும் இரண்டாயிரம் ரூபாய் மதுரையில் பணப்பட்டுவாடா செய்துள்ளனர். தமிழகம் முழுவதும் செய்துள்ளனர்.
வாக்குக்கு பணம் கொடுக்கு கொடுக்கின்ற ஒரு கேவலமான ஒரு செயலை திமுக செய்துள்ளது. மூன்றாண்டு காலம் ஆட்சியில் உள்ள திமுக தன்னுடைய சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்க வேண்டும். ஆனால் சொல்வதற்கு சாதனைகள் எதுவும் இல்லாத காரணத்தினால் கடைசி நேரத்தில் வெற்றிக்கனியை பறிப்பதற்காக இந்த கேவலமான செயலை செய்துள்ளது. வாக்குக்கு பணத்தை கொடுத்து வாக்காளர்களை கவர்ந்துள்ளது. மதுரையில் பணப்பட்டுவாடா நடைபெற்றுள்ளது. ஏறத்தாழ அறுபது சதவீத மக்களுக்கு இந்த பணம் சென்றடைந்துள்ளது. அதிமுகவுக்கு வாக்களிப்பவர்கள், தாமரை சின்னத்துக்கு வாக்களிப்பவர்கள், நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்பவர்களுக்கு இந்த பணம் சென்றடையவில்லை. திமுக கூட்டணிக்கு வாக்களிப்பவர்களுக்கும் நடுநிலையாளர்களுக்கும் மட்டும் இந்த இரண்டாயிரம் ரூபாய் ஒரு ஓட்டுக்கு கொடுத்துள்ளனர். இது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிடுகின்ற இந்த தொகுதியிலேயே இந்த பணப்பட்டுவாடா இவ்வளவு தூரம் நடைபெற்றுள்ளது என்று சொன்னால், திமுகவினர் போட்டியிடுகின்ற தொகுதியில் எழுபது முதல் எண்பது சதவீதம் வரை இந்த பணப்பட்டுவாடா நடைபெற்றுள்ளது. இது இந்திய ஜனநாயகத்துக்கு ஆபத்தானது, தவறான முன் உதாரணமாகும். ஆகவே வாக்காளர்கள் பணத்தை பெற்றுக்கொண்டாலும் கூட மனசாட்சிப்படி வாக்களிக்க வேண்டும். கடந்த மூன்றாண்டுகளாக திமுக ஆட்சியில் உள்ளது. இதுவரை எந்த சாதனையும் செய்யவில்லை. கடந்த பத்தாண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் உள்ளது. எந்த சாதனையும் செய்யவில்லை. அதிமுக ஏறத்தாழ ஒரு முப்பது ஆண்டு காலம் தமிழகத்தில் ஆட்சியில் இருந்துள்ளது. எந்த சாதனையும் செய்யவில்லை. ஆகவே உதயசூரியன், தாமரை, இரட்டை இலை ஆகிய சின்னங்களை வாக்காளர்கள் புறக்கணித்துவிட்டு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒரு சின்னமான, மாற்றத்தை ஏற்படுத்தும் கட்சியான, அரசியல் மாற்றம், அடிப்படை மாற்றத்தை ஏற்படுத்த துடிக்கின்ற ஒரு கட்சியான நாம் தமிழர் கட்சி சின்னமான மைக் சின்னத்துக்கு வாக்களியுங்கள். அதுதான் உங்களுடைய சரியான தே தேர்வு ஆகும். ஏற்கனவே மாறி மாறி வாக்களித்தீர்கள். இந்த முறை மாற்றி குத்துங்க, உங்களுடைய ஓட்டை மாற்றி குத்துங்க. நாம் தமிழர் கட்சியின் சின்னமான மைக் சின்னத்துக்கு குத்துங்க. இந்திய ஜன இந்திய ஜனநாயகத்தை பாதுகா பாதுகாக்க உங்களை அன்புடன் அழைக்கிறோம். தயவுசெய்து ஓட்டுக்கு காசு வாங்கியவர்கள் உங்களுடைய மனசாட்சிப்படி ஓட்டு போடுங்க. திமுகவுக்கா, அதிமுகவுக்கா, தாமரைக்கா? உங்களுடைய மனசாட்சி இந்த மூன்று கட்சிக்கும் ஓட்டு போட சொல்லாது. ஒரு புதிய கட்சி நாம் தமிழர் கட்சிக்கு, அதுக்கு ஓட்டு போடுங்க.